அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிங்கள கடற்படை தமிழ்நாட்டைச் சேர்ந்த 4 மீனவர்களை தாக்கி இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. மீதி 3 பேரோட நிலைமை என்ன ஆச்சுன்னே தெரியல. என்னப்பாச்சு, வழக்கம் போல எல்லை தாண்டி போய் மீன் பிடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? அதான் இல்ல. நேற்றைக்கு முன்தினம் நடந்த T20 cricket மேட்ச்ல இலங்கை அணி இந்திய அணி கிட்ட தோத்து போயிருச்சான். இதனால கோபம் அடைந்த ஆத்திரம் அடைந்த சிங்கள கடற்படை ராமேஸ்வரத்திலிருந்து மீன் பிடிக்க சென்ற மீனவர்களோட படகை இடிச்சு மூழ்கடிச்சிருக்கு. இதுல முனுசாமி அப்படிங்கிற மீனவர் கடல்ல மூழ்கி இறந்து போயிட்டாரு. மீதி 3 பேரோட நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னே தெரியல. எவ்வளவு ஒரு வக்ரமான இன வெறி செயல் அப்படின்னு பாருங்க. சாதாரண ஒரு மட்டை பந்து விளையாட்டு, சாதாரண ஒரு கிரிக்கெட் மேட்ச், அதுல தோத்து போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அப்பாவி மீனவர்கள் மேல மிக கொடூரமான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கு சிங்கள கடற்படை. அதை பத்தி எல்லாம் நமக்கு என்ன கவலை? அடுத்த T20 match எப்ப நடக்க போகுது, இந்தியா யார் கூட விளையாட போகுது, இந்தியா ஜெயிக்குமா தோக்குமா, இந்தியா எவ்வளவு ரன் எடுக்க போகுது, இதை பத்தி எல்லாம் தான் நமக்கு கவலை. இந்தியாவுல நடக்கிற IPL மேட்ச்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில சிங்கள வீரன் ஒருத்தன் மதீஷா அப்படிங்கிறவன் விளையாடி, அதுவும் தமிழ்நாட்டிலேயே விளையாடி பரிசு வாங்குறான். அவனுக்கு பிஹைண்ட் வுட்ஸ் அப்படிங்கிற இன துரோக யூடியூப் சேனல் கூப்பிட்டு கோல்டன் ஐகான் அவார்டு கொடுக்குறாங்க. ஏன்டா சிங்களவன் இதையெல்லாம் பார்த்தா தமிழர்களை பத்தி என்ன நினைப்பான்? என்னடா இவனுங்களுக்கு சூடு சொரணையே இல்ல போல, இவனுங்களை அடிச்சா உலகத்துல யாருமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம். இப்ப இவனுங்களுக்கே அதை பத்தி எல்லாம் பெருசா அக்கறை இல்ல போல, இன்னும் 2 அடி சேர்த்து அடிப்போம் அப்படின்னு நினைக்க மாட்டான். இன்னும் சில கிறுக்கு பசங்க சுத்திக்கிட்டு இருப்பானுங்கல்ல, விளையாட்ட விளையாட்டா பாருங்க ப்ரோ அப்படின்னு. எங்க அவனுங்களை எல்லாம் கூப்பிடு, போங்க, போய் சிங்கள கடற்படை கிட்ட அட்வைஸ் பண்ணுங்க, விளையாட்ட விளையாட்டா பாருங்க ப்ரோ அப்படின்னு. விளையாட்ட விளையாட்டா தான் பார்க்கணும், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இந்தியாவுல நடக்கிற IPL போட்டியில நீங்க ஏன் ராசா பாகிஸ்தான் அணியை சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க? விளையாட்டு தானே, சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்க மாட்டீங்க. ஏன்னா பாகிஸ்தான் இந்தியாவோட எதிரி நாடு. அப்படிதான் சிங்கள பௌத்த பேரினவாத நாடு ராணுவம் என்பது தமிழ் இனத்தின் எதிரிகள். அவங்கள மட்டும் கூப்பிட்டு இந்தியாவுல விளையாட வைப்பீங்க. உங்களுக்கு அது மட்டும் மணக்கும் இனிக்கும், அப்படிதானே? எங்களுடைய உணர்வுக்கோ உரிமைக்கோ எந்த ஒரு மதிப்பும் கொடுக்க மாட்டீங்க, அப்படிதானே? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்னடா நியாயம் இது? முதல்ல இத செய்யறதுக்கு சிங்கள கடற்படைக்கு எப்படி துணிவு வந்துச்சு?
ஒரு விளையாட்டு போட்டியில அவங்க நாட்டோட அணி தோத்து போயிருச்சு. அதுக்காக இன்னொரு நாட்டை சேர்ந்த மீனவர்கள் இன்னொரு நாட்டை சேர்ந்த குடிமகன் மேல தாக்குதல் நடத்தி கொலை செய்கிற அளவுக்கு துணிவு சிங்கள கடற்படைக்கு எப்படி வந்துச்சு? இது எல்லை தாண்டிய பயங்கரவாதம். இன்னமும் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்தியா மேல போர் தொடுக்கிறதுக்கு சமம். இந்த தைரியம் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? என்ன அடிச்சாலும் தமிழர்களை எப்படி கொலை செஞ்சாலும் இந்திய ராணுவமும் இந்திய அரசும் எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்படிப்பட்ட தாக்குதலை தமிழ்நாட்டு மீனவர்கள் மேல சிங்கள கடற்படை நடத்துவதற்கு மிக முக்கிய காரணமே. அதான உண்மை. கடந்த காலத்துல அப்படித்தானே நடந்துச்சு. பிரிட்ஜோ அப்படிங்கிற மீனவனை சிங்கள கடற்படை சுட்டு கொன்னுச்சு. அன்னைக்கு இந்த இந்திய அரசும் இந்திய ராணுவமும் இந்தியாவின் ஆட்சி பொறுப்பில் இருந்த 56 இன்ச் விரிந்த மார்பு கொண்ட நம்முடைய பிரதமரான ஐயா மோடி அவர்களும் அந்த படுபாதக செயலுக்காக, அந்த படுகொலைக்காக சிங்கள ராணுவத்தையோ சிங்கள அரசையோ ஒரு வார்த்தை வாயை திறந்து கண்டிச்சிருப்பாங்களா? எதிர்த்து பேசியிருப்பாங்களா? இல்லனா எதுக்காக இப்படி சுட்டீங்க அப்படிங்கிறது தொடர்பா உரிய விளக்கம் கொடுங்க அப்படின்னாவது கேட்டு இருப்பாங்களா? எதுவுமே கிடையாது. ஆனா இதையெல்லாம் செய்யாத இந்திய அரசும் இந்திய ராணுவமும் பிஜேபி கட்சியும் சிங்கள கடற்படைக்கு ரோந்து கப்பல் கொடுக்கும், சிங்கள விமானப்படைக்கு உளவு விமானத்தை பரிசா கொடுக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து கடற்படை கூட்டு பயிற்சியில ஈடுபடுவாங்க. இதையெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அவன் என்ன செய்வான்? தமிழ்நாட்டு மீனவர்களை கொலை செய்வான். உலகத்துல ஏதாவது ஒரு நாடு தன்னுடைய குடிமக்களை கொலை செய்கிற நாட்டுக்கு ஆயுதங்களை பரிசா கொடுத்து பார்த்திருக்கிறீங்களா? இந்தியா தான் கொடுக்கும். சரி, இந்திய அரசு தான் நமக்காக எதுவும் செய்ய மாட்டேங்குது, நம்முடைய மீனவர்களை காப்பாற்ற மாட்டேங்குது, இங்க நமக்காக மாநில அரசுன்னு ஒண்ணு இருக்கே, அவங்களாவது போராடி மீனவர்கள் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வை கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களும் எதுவும் செய்ய மாட்டாங்க. வழக்கம் போல கடிதம் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. இந்நேரம் நம்முடைய முதல்வர் கடிதம் எழுத தொடங்கி இருப்பார். என்னைக்குதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகுது? அன்றைக்கு இந்திய அரசு தமிழர்களுக்கு சொந்தமான கச்சத்தீவை எடுத்து சிங்களவர்களுக்கு கொடுக்கும் போது அந்த துரோகத்தை கையை கட்டி வாயை பொத்தி வேடிக்கை பார்த்தது மட்டும் இல்லாம அந்த துரோக செயலுக்கு துணை போனது இதே திமுகவும் அதன் தலைவராக இருந்த கருணாநிதியும் தான். தொடர்ந்து பாதிக்கப்படுற மீனவ மக்களே திரும்ப திரும்ப இந்த திமுகவையும் காங்கிரஸையும் எப்படிதான் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு புரியல. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எவ்வளவு பட்டாலும் ஏன் வந்து இந்த மீனவர்களோ நம்முடைய தமிழர்களோ திருந்தவே மாட்டேங்கிறாங்க? யாரு செத்தா எனக்கு என்ன கவலை அப்படின்னு இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போறீங்க?
இன்னைக்கு நம்முடைய மீனவர்களுக்கு நடந்தது நாளைக்கு நம்மள யாருக்கு வேணும்னாலும் நடக்கலாம். அது வரைக்கும் இப்படிதான் சும்மா வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? மக்கள் விழிப்புறாத வரை நமக்கு விடிவு என்பது கிடையவே கிடையாது. இந்த ஆரியமும் திராவிடமும் தமிழ் இனத்திற்கு எதிரி அப்படிங்கிறத உணர்ந்து என்றைக்கு தமிழர்கள் தங்களுக்கான ஆட்சியை, தமிழ் தேசிய ஆட்சியை நிறுவுகிறார்களோ அன்றைக்கு தான் இவங்களுக்கு விடுதலை. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியும்ல, அது மாதிரி மக்களாய் பார்த்து மாறாவிடில் இந்த மண்ணில் மாற்றம் என்பது நிகழாது. தெளிவா புரிஞ்சுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.